மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் தொகுப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். சுவிட்சர்லாந்தில் குழந்தைகளை பாதுகாக்கின்ற நோக்கத்திலே சமூக ஊடகங்களுக்கு வயது வரம்பு அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு தொடங்கப்பட்ட ஒரு மனு பெரியதொரு ஆதரவை பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டு வசந்த காலத்திலே தொடங்கப்பட்ட இந்த மனு இதுவரை 60,000க்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை பெற்றுள்ளது. ஒவ்வொரு நாளும் புதிய கையெழுத்துகள் சேர்க்கப்படுகின்றன என்று மனுவினை தொடங்கியவரும் SVP தேசிய கவுன்சிலருமான நினா பெர்டூசல் குறிப்பிட்டிருக்கிறார். டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் போன்ற சமூக ஊடக பயன்பாடுகளை 16 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு மட்டுமே அணுக அனுமதிக்க வேண்டும் என்று இந்த மனு கோருகிறது. சமூக ஊடகங்கள் இன்று ஒரு புதிய பழக்கமாக டிஜிட்டல் சிகரெட்டாக மாறிவிட்டன என்று பெர்டுசல் தெரிவித்திருக்கின்றார். மது மற்றும் புகையிலை பொருட்களுக்கு வயது வரம்பு இருப்பது போலவே சமூக ஊடகங்களின் ஆபத்துகளை கருத்திலே கொண்டு இதற்கும் வயது வரம்பு அவசியம் என்று அவர் வலியுறுத்துகிறார். இது அவரது முக்கியமான பிரதானமான கருத்தாக இருக்கிறது. தற்போதைய குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் ஆரோக்கிய ஆய்வுகளின்படி 11 முதல் 15 வயதுடைய பெண்கள் மற்றும் ஆண்களிலே பாதிக்கும் மேற்பட்டவர்கள் தினமும் சமூக ஊடக பயன்பாடுகளை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பான கிட்ஸ் ரைட்ஸ் வெளியிட்டிருக்கின்ற ஒரு எச்சரிக்கையை பார்த்தால் 10 முதல் 19 வயதுடைய இளைஞர்களிலே 7இல் ஒருவர் சமூக ஊடகங்களால் மனநல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார் என்று அந்த அறிக்கை தெரிவிக்கிறதாம். நினா பெ-டுசல் ஒரு சட்ட வல்லுநராக சைபர் மிரட்டல் சமூக ஊடகங்களிலே ஒரு முக்கிய பிரச்சனையாக கருதுகிறார். முன்பு மிரட்டல் பாடசாலை இடைவெளிகளில் மட்டுமே நடந்தது. ஆனால் இன்று அது 24 மணி நேரமும் சாத்தியமாக உள்ளதென்று அவர் கூறுகிறார். வயது வரம்பு மூலமாக குழந்தைகளை வன்முறை உள்ளடக்கங்கள், போலி சுய விவரங்கள் மற்றும் பரப்பப்படும் அழகு லட்சியங்களிலிருந்து பாதுகாக்க முடியும் என்று அவர் நம்புகிறார். இது அவரது முக்கியமான நம்பிக்கையாகவும் காணப்படுகிறது. இதேவேளை பல பெற்றோர்கள் இந்த மனுவை உடனடியாக ஆதரித்திருக்கிறார்கள். பாடசாலைகளிலே கைபேசி தடைகள் இந்த பிரச்சினையை மேலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பற்றி பேசுகிற போது பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் எழுகின்றன என்று ஃபேர்டுசல் கூறுகிறார். இந்த மனு உள்துறை அமைச்சர் எலிசபெத் பவுமே ஸ்னைடருக்கும் மற்றும் மத்திய பேரவைக்கும் அனுப்பப்படுகிறது. எலிசபெத் பவுமே ஸ்னைடர் இந்த முயற்சிக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று ஃபேர்டுசல் நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்.
இதற்கு முன்பு பசுமை கட்சியினுடைய மாநில கவுன்சிலரான மாயா கிராஃப் இந்த ஆண்டு வசந்த கூட்டத் தொடரிலே குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை சமூக ஊடகங்களின் அதிகப்படியான மற்றும் தீங்கு விளைவிக்கும் பயன்பாட்டிலிருந்து பாதுகாக்க அரசு என்ன நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்று ஒரு அறிக்கையை கோரியிருந்தார். இதற்கு பதிலளித்திருந்த அமைச்சர் பௌமே ஸ்னைடர் இது அரசியல் கவனம் தேவைப்படும் ஒரு பிரச்சினை என்று கூறியிருந்தார். மத்திய அரசு இந்த நிலைமையை விரிவாக ஆய்வு செய்ய ஒரு அறிக்கையை தயாரிக்கவும் ஒப்புக்கொண்டுள்ளமை இங்கே கவனிக்கத்தக்க விடயம். நினா ஃபேட்டுசல் இளைஞர் பாதுகாப்பு என்ற அடிப்படையிலே வயது வரம்பு அமலாக்குவது கட்சி எல்லைகளை தாண்டிய ஒரு பொதுவான கோரிக்கையாக இருக்கும் என்று நம்புகிறார். ஆனால் வயது வரம்பு எந்த அளவிலே இருக்க வேண்டும் என்பது இன்னும் விவாதத்துக்கு உட்பட்டதாகவே காணப்படுகிறது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் SP தேசிய கவுன்சிலரும் தொழிற்கல்வி ஆசிரியருமான ஃபாரா ரூமி இதற்கு மாறுபட்ட ஒரு கருத்தை கொண்டவராக காணப்படுகிறார். பல இளைஞர்கள் காலையில் முதலிலே ஒரு சமூக ஊடக பயன்பாட்டை திறக்கின்றனர். இது சமூக வளர்ச்சியின் ஒரு பகுதியாக இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். வயது வரம்பு அறிமுகப்படுத்துவது இளைஞர்களை இந்த வளர்ச்சியிலிருந்து விலக்கி வைப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் என்று அவர் எச்சரிக்கிறார். மாறாக சமூக ஊடகங்களை ஆரோக்கியமாக பயன்படுத்துவதற்கு கல்வி மற்றும் வளங்களை முதலீடு செய்ய வேண்டும் என்று அவர் பரிந்துரைக்கிறார். இது அவரது எண்ணப்பாடாக இருக்கிறது. அத்தோடு சுவிட்சர்லாந்து தனியாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாது என்றும் ரூமி கூறுகிறார். இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் போன்றவை பெரிய உலகளாவிய நிறுவனங்களாகும். வயது வரம்பை அமல்படுத்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறார். SVP கட்சியிலிருந்து இப்படி ஒரு தடை மற்றும் ஒழுங்குமுறை கோரிக்கை வருவது ஆச்சரியம் அளிப்பதாகவும் இவர் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த கட்சி பொதுவாக இதுபோன்ற கட்டுப்பாடுகளை எதிர்க்கும் தன்மையவே கொண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். பசுமை கட்சியினுடைய தேசிய கவுன்சிலரும் நவ் பத்திரிகையின் கட்டுரையாளருமான மெரிட் ஸ்னைடர் சமூக ஊடகங்களுக்கு கூடுதல் ஒழுங்குமுறைகள் தேவை என்று கோரியிருக்கிறார். நான் இந்த மனுவை எப்போதும் ஆதரிப்பேன், மேலும் இதை இணைந்து சமர்ப்பிப்பேன் என்று அவர் கூறுகிறார். ஆனால் வயது சரிபார்ப்பு எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பது குறித்து அவர் சந்தேகத்தை வெளியிட்டிருக்கிறார். மிகவும் உணர்திறன் வாய்ந்த மற்றும் தனிப்பட்ட அடையாள தரவுகளை இந்த தளங்களுக்கு வழங்காமல் வயதை எவ்வாறு சரிபார்ப்பது என்று அவர் கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வி நிச்சயமாக நியாயமானதுதான். ஒரு சாத்தியமான தீர்வாக சுவிட்சர்லாந்திலே விரைவில் வாக்கெடுப்புக்கு வரவுள்ள மின்னணு அடையாள அட்டை பயன்படுத்தப்படலாம் என்று அவர் கூறுகிறார். ஆனால் 16 வயது என்று பொய்யாக கூற முடிந்தால் இது வெறும் குறியீட்டு அரசியலாகவே இருக்கும் என்றும் அவர் எச்சரிக்கிறார். அத்தோடு சமூக ஊடக தளங்கள் மைனர்களுக்கு, அதாவது 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சில உள்ளடக்கங்களை அணுக முடியாதவாறு செய்ய வேண்டும் என்றும் சட்டவிரோதமாக புகார் அளிக்கப்பட்ட உள்ளடக்கங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் 2023 ஆண்டு மத்திய அரசு பெரிய சமூக ஊடக தளங்களை சட்ட ரீதியாக ஒழுங்குபடுத்த விரும்புவதாக அறிவித்திருந்தது. ஆனால் இந்த ஆண்டு வசந்த காலத்திலே இந்த முடிவு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டது. மத்திய அரசு இந்த தளங்களை ஒழுங்குபடுத்துவதில் இனி தாமதிக்க கூடாது என்று மெரிட் ஸ்னைடர் வலியுறுத்துகிறார். சுவிட்சர்லாந்திலே சமூக ஊடகங்களுக்கு வயது வரம்பு அறிமுகப்படுத்துவதற்கு ஆதரவு பெருகி வருகிறது. ஆனால் அதை அமல்படுத்துவதிலே உள்ள சவால்கள் மற்றும் மாறுபட்ட கருத்துக்கள் இந்த விவாதத்தை சிக்கலாக்கி வருவதை நீங்களும் நாங்களும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மனு குழந்தைகளின் மனநலம் மற்றும் பாதுகாப்பு குறித்து அரசியல் மற்றும் சமூக கவனத்தையும் ஈர்க்கிறது. மேலும் விவரங்களுக்கு மனுவின் அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை நீங்கள் பார்வையிட முடியும். இந்த தகவல் தொகுப்பு உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல் மற்றும் செய்திகளுக்கு மோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மேலும் தகவல்களையும் சுவிட்சர்லாந்து செய்திகளையும் 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.